இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to AI to KL calculations. இப்போ என்ன guessing பார்க்க போகிறோன்னா, வியாழக்கிழமை காருண்யா ப்ளஸ் அப்படின்ற குழுக்களுக்குண்டான guessing தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட் வீக் அதனுடைய ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 339 801. இப்போ ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 533. 31/7/2024 அடித்த ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 769 524 பம்பர் கிடச்சிது. இதுக்கு நம்ம எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்தோன்றது தெரியும். ஏன்னா நம்ம வீடியோ போடல. ஏன் வீடியோ போடல அப்படின்னா பம்பர்னால வீடியோ போடலைங்க. அந்த 5 2 அப்படின்றத நம்ம கொடுத்துருந்தோம். ஏன்னா மிஷின் நம்பர் நேற்று வந்து சரியாக கிடைக்கல. ஒரு 3 மிஷின் நம்பர் தான் அந்த மாதிரி கிடச்சிது, மாற்றி மாற்றி கிடச்சிது. இருந்தாலும் 52 வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தோம். ஒரு நல்ல ஒரு வின்னிங் வந்திருந்தது. அது மட்டும் இல்லாமல் அதுக்கு முந்தின நாள் கொடுத்ததுலேயே நமக்கு வின்னிங் இருக்குது. சரிங்களா? நம்ம 478 கொடுத்த அன்னைக்கும் கூட நல்ல ஒரு வின்னிங் இருக்குது. சாரி ஃப்ரெண்ட்ஸ், 7 8 அந்த மாதிரி கொடுத்துருந்தோம். ஸோ கண்டினியூஸாக வின்னிங் வந்துட்டுருக்கு. வீடியோ போகிறதுக்கு டைம் இல்லாதனால போட முடியலைங்க. ஸோ வின்னிங் வீடியோவோட சரி இந்த வீடியோ பெஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. guessing வீடியோ தான் கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டு. ஸோ வின்னிங் வீடியோ நீங்கள் பார்த்துப்பீங்கன்னு தெரியும். ஏன்னா இந்த வீடியோ பார்த்துட்டீங்க அப்படின்னா நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம், சரிங்களா, மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு guessing எடுத்து கொடுப்போம். சரிங்களா? அந்த கெஸ்ஸிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவில் என்ன சொல்கிறன்றது தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா தான் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து கொடுக்குற கெஸ்ஸிங்கை மேட்ச் பண்ணி நீங்கள் வின்னிங் வாங்க முடியும். சரிங்களா? ஸோ அதுக்காக சொல்கிறேங்க. 29ஆம் தேதி இது முன்னாடிங்களா 721 அடித்த அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா இந்த 7 8, சரிங்களா, காமிக்கிறேன் பாருங்கள். 7ஆம் நம்பரு எல்லாத்துலேயும் 8ஆம் நம்பர் வருதுங்க. ஸோ இங்கேயும் ஒரு 8ஆம் நம்பர் யூஸ் பண்ணிக்காங்கன்னே நான் சொல்லியிருந்தேன் நான். சரிங்களா? ஸோ 7 8 இங்கே வந்திருக்கும். நம்ம வீடியோவில் சொல்கிறேன் நான். நம்ம மிஷின் நம்பர் வந்து நம்ம டேரெக்டாகவே எடுத்து கொடுத்துருந்தோம், 678ன்னு எடுத்து கொடுத்துருந்தோம். சரிங்களா? இருந்தாலும் சொல்கிறேன் நான், இங்கே நம்ம வீடியோவில் வந்ததுனால சொல்கிறேன். ஒரு நாள் வீடியோ போடல இடையில. இங்கேயும் பார்த்தீங்கன்னா எல்லாம் டபுள் சொல்லியிருந்தேன், 7 7 8 8. எப்போல்லாம் நம்ம அந்த டபுள் சொல்கிறோமோ அந்த டபுள்ஸ் பேர் பண்ணி தான் அடிக்குது பாருங்கள். 7 7 8 8 4 4 டபுள் சொல்லியிருந்தோம். அது 3 நம்பர் சேர்ந்து ஒரே நம்பராக வந்திருக்கு. ஏன்னா ஃபார்முலா அந்த மாதிரி தான் இருக்குது. அது மட்டும் இல்லைன்னா இங்கே பாருங்கள், 778 டேரெக்டாக வந்து நம்ம பிசி பாஸ் பண்ணியிருப்போம். சரிங்களா? 778ன்னு இருக்கும். இங்கே வந்து நம்ம டேரெக்டாக வந்து பிசி பாஸ் பண்ணியிருப்போங்க.
ஸோ இங்கேயும் பார்த்தீங்கன்னா 897 இருக்கும். ஸோ 978. சரிங்களா? இங்கேயும் பிசி பாஸ் பண்ணியிருப்போம், இதுலேயும் நம்ம பிசி பாஸ் பண்ணியிருப்போம். சரிங்களா? அதேமாதிரி மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து கொடுத்துடணும். ஸோ போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லாருக்குமே வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? கொஞ்சம் உடம்பு சரியாதனால அப்படி இருக்குங்க, தப்பாக எடுத்துக்காதீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 4 8 மேட்ச் பண்ணியிருப்போம் நம்ம. இந்த நம்பரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். ஸோ நல்ல ஒரு guessing, நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? நம்ம சேனலுக்கு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஷேர்னால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்துலேயும் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக வந்து பாருங்கள். ஏன் வந்து ஃபுல்லாக பார்க்க சொல்கிறோம் ஸ்கிப் பண்ணாமல் அப்படின்னா, அப்போ தான் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து கொடுக்கும்போது நீங்கள் ரெண்டையும் மேட்ச் பண்ண முடியும். சரிங்களா? மேட்ச் பண்ணி நல்ல ஒரு வின்னிங் வாங்க முடியும். அதுக்காக சொல்கிறோம். சரிங்களா? இப்போ நம்ம சிங்கிள் போர்ட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? சிங்கிள் போர்ட் பார்க்கலாம். ஏபிசி சிங்கிள் போர்ட் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 5 4 7, சப்போர்ட்டுக்கு 9ஆம் நம்பர். கொஞ்சம் 4ஆம் நம்பர் சப்போர்ட் அப்படின்ற மாதிரி வச்சுக்கோங்க. ஏன்னா இம்பார்ட்டண்ட்டும் அந்த நம்பர் கூட தான். சரிங்களா? இம்பார்ட்டன்ட்லேயும் அந்த நம்பர் இருக்குது. அதேமாதிரி பி போர்டில் 4 5 8 0. இதில் பார்த்தீங்கன்னா 4 5 அப்படியே வந்திருக்கும் பாருங்கள், இங்கேயும் வந்திருக்கும். ஸோ அந்த பேர் கூட இன்றைக்கி எதிர்பார்க்கலாங்க. சொல்கிறேன், சிங்கிள் போர்டை வச்சு சொல்கிறேன். சி போர்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 6 5, புரியுதுங்களா? 4 5 6 அந்த பேட்டர்ன் வந்திருக்கும். 0வும் வந்திருக்கும். 7 9 9 வந்திருக்கும். 7 9 வந்திருக்கும். எல்லாம் ஒரே மாதிரியான நம்பர் தான் வந்திருக்கும். இதை வச்சு நீங்கள் ஒரு டோடி பிடிக்கலாம். சரிங்களா? இருந்தாலும் நம்ம வந்து நான் மார்க் பண்ணி கொடுக்குறேன். நான் எனக்கு தெரிஞ்சு வந்து என்ன கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்றத மார்க் பண்ணி கொடுக்குறேன். எப்பயும் மேலே வர அந்த 3 நம்பர் தான். சரிங்களா? ஏ போர்டில் 3 நம்பர் இருக்குது, பி போர்டில் 4ஆம் நம்பர் இருக்குது. சரிங்களா? 4ஆம் நம்பர் இது. சி போர்டில் கண்டிப்பாக வந்து ஒரு 6ஆம் நம்பர் மாதிரி தாங்க தெரியுது. மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் நம்ம முடிவு பண்ணிக்கலாம். சி போர்டு எப்பயுமே நம்ம எடுத்து கொடுக்குறத எடுத்து கொடுத்துடலாம். சரிங்களா? எடுத்து என்ன வருதோ அதை நம்ம எடுத்து கொடுத்துருவோம். இருந்தாலும் நம்ம சொல்கிறது, உங்களுக்கு சொல்கிறது வந்து அந்த மாதிரி நம்பர் தெரியுதுன்றதுனால இம்பார்ட்டண்ட் என்ன நம்பரோ அந்த நம்பர் நான் உங்களுக்கு மார்க் பண்ணி கொடுக்குறேன் நான். சரிங்களா? எது அதிகப்படியான கணக்கில் வந்திருக்கோ ஸோ அது வர மாதிரி இருக்க நம்பர்ஸ் வந்து நம்ம எடுத்து கொடுக்குறோம். சரிங்களா? இந்த மாதிரி இந்த 4 நம்பர் வந்திருக்குங்க. ஸோ 7 நம்பர் விட்டுருக்கோம். மிஷின் நம்பர் அடிக்கிறத பார்த்துட்டு நம்ம முடிவு பண்ணிக்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இந்த 5 6 5 4 6 அப்படின்றது உங்களுக்கு டைரெக்டாகவே வந்திருக்கும். சரிங்களா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் அப்படின்னா நீங்கள் ப்ளே பண்ணக்கூடிய நம்பர். சரிங்களா? இந்த நம்பர் தான் அதிகப்படியாக வந்திருக்குங்க. சரிங்களா? அந்த 4 5 6 7 அந்த நம்பர் தான் அதிகப்படியாக இருக்குது. அதில் தான் 2D 3Dயே இருக்க மாதிரி இருக்குது. அதனால் அதை பயன்படுத்திக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்கிற மாதிரி இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஏபிபிசிஎஸ்சி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஏபிபிசிஎஸ்சி பார்த்தீங்க அப்படின்னா 88. சரிங்களா? இங்கே 8 இருக்குது, 0 இருக்குது. இருந்தாலும் நம்ம 8 8 88 ஏசியில் தான் வர மாதிரி இருக்குது. சரிங்களா? பார்த்துக்கோங்க. நமக்கு பி போர்டு அமைஞ்சிருக்கு. இங்கே வந்தது இருந்தாலும் நம்ம எடுத்து எந்தளவு ஸ்ட்ராங்கோ அந்த மாதிரி கொடுத்துருக்கோம். ஸோ 88 98. சரிங்களா? அதேமாதிரி 56 5 6 சொல்லியிருந்தீங்களா? 5 6 வேணா ஒரு 5 4 ட்ரை பண்ணுங்கள். 5 4 அடிச்சிருக்கு.
5 9 போகலாங்க. சரிங்களா? அந்த மாதிரி போய்க்காங்க. அதேமாதிரி 0 6 8 5 0 0 கொடுத்துருக்கோம் பாருங்கள். ரெண்டு போர்டில் வந்து 0 0. அதேமாதிரி 6 6 கொடுத்துருக்கோம். சரிங்களா? 6 6 5 5 4 4 இருக்குது. டபுள்ஸ் வந்திருக்கு. இருந்தாலும் அதை தான் சொல்கிறோம் நம்ம. சரிங்களா? 7 6 3 0 8 0 இந்த மாதிரி தாங்க நமக்கு 3D அமைஞ்சிச்சு, ஏபிபிசிஎஸ்சி அமைஞ்சிருக்கு. ஸோ கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு வின்னிங் இருக்குங்க 2Dயில். நீங்கள் எல்லோரும் பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? அடுத்து நம்ம பார்த்தீங்கன்னா ஆல் போர்ட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஆல் போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா நான் 8 9க்கான ஆப்ஷன் நிறையா போகிறேங்க. அது கூட ஒரு 0 சேர்ந்துருக்கணுங்க. அப்போ இது ரெண்டு நம்பர் காம்பினேஷன் அதிகமாக இருக்கும். 9 8 8 9 0 8 9 0 அந்த மாதிரியான காம்பினேஷன். சரிங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், பாருங்கள் 9 0 8 0. ஸோ அதுக்காக சொல்கிறோம். ஸோ அதனால் யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல ஒரு guessing, நல்ல ஒரு வின்னிங் கொடுக்குறோம், சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம 3D numbers பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? 3D number பார்த்தீங்க அப்படின்னா ஸோ எனக்கு டி போர்டில் எல்லாமே ரெண்டாம் நம்பர் வருது. இது உள்ளே வச்சும் வரலாங்க. 802 அந்த மாதிரி வரலாம். 801 அடிச்சிருக்கு. அடுத்த நாள் 802 அடிச்சிருந்தது. ஸோ பார்த்துக்கோங்க, 803ன்ற பேரும் இருக்குது. சரிங்களா? அதுக்காக சொல்கிறோம் நம்ம. ஸோ அந்த மாதிரி நீங்கள் இதை வந்து கொஞ்சம் பாக்ஸில் கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணிக்கோங்க. இல்லைனா மிஷின் நம்பர் வந்தப்பறம் எடுத்து கொடுக்குற நம்பர் இதோட மேட்ச் ஆகிறப்ப அதை நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம சொல்கிறது என்னென்னா 2805, அதாவது 805. சரிங்களா? அதேமாதிரி 2876 876. அதேமாதிரி 28 சரி 20 83. சரிங்களா? இதை பார்த்தீங்க அப்படின்னா 0 83 0 85 அந்த பேரில் தான் இருக்குது. அதேமாதிரி 2 0 வர மாதிரி இருந்தால் 0 0 6 600 100 610 இந்த மாதிரி இருக்குங்க. சரிங்களா? பார்த்தீங்கன்னா தெரியும். அதேமாதிரி இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற 203 மட்டும் தனியாக எடுத்து கொடுத்துருக்கோம். இப்போ தான் நான் சொல்லியிருந்தேன் 0 0 6 1 1 இந்த மாதிரி வரலாம், 0 0 9 வரலாம் கணக்கில் இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி தான் வந்து நமக்கு அதிகப்படியான கணக்கில் மேலே அமைஞ்சது அதுதான். அதுக்கு அடுத்தது இம்பார்ட்டன்ட் பார்த்தீங்க அப்படின்னா 737. சரிங்களா? 737 898 கொஞ்சம் பார்த்துக்கோங்க அந்த ரெண்டு நம்பரும். சரிங்களா? இந்த மாதிரி தான் வர மாதிரி இருக்குது. இந்த மூணு நம்பர் தான் அதிகப்படியாக வர மாதிரி இருக்குது. 4 4 8 எப்பவுமே நம்ம 3Dயில் கீழே கொடுக்குறது. சரிங்களா? அதேமாதிரி 625 825ங்க. சரிங்களா? கொஞ்சம் இந்த 825 கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இந்த 2 5 பேர். சரிங்களா? 825 கொஞ்சம் நம்ம அந்த மார்க் பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் பார்த்துக்கோங்க. கொஞ்சம் கீழே போயிடுச்சுங்களா, சாரிங்க. சரிங்களா? அதேமாதிரி 4 4 8ன்ற மாதிரி 4 4 4 1 4. சரிங்களா? 4 4 பேர், இங்கேயும் 4 4 பேர் வருது, 8 8 பேர் வருது, 7 7 பேர். அன்னைக்கு வந்து அதே காம்பினேஷன் திரும்பி வருது. ஸோ கண்டிப்பாக ஒரு நம்பர் பவர் எடுத்துகிட்டு அவங்க மாற்றி அடிக்கலாம். சரிங்களா? அந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்குங்க. இருந்தாலும் நம்ம சொல்லிடலாம். சரிங்களா? என்ன என்ன எந்த மாதிரி வருது அப்படின்ட்டு. அதேமாதிரி 789 98 89. அதேமாதிரி 463ங்க. சரிங்களா? அந்த 34 அந்த மாதிரி கூட நீங்கள் மாற்றிக்கலாம். அது எல்லாமே நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாங்க. நான் திரும்ப சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல ஒரு வின்னிங், நல்ல ஒரு guessing கொடுக்குறோம், சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ ஷார்ட்கட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஷார்ட்கட்டில் பார்த்தீங்க அப்படின்னா முதல் நாள் அடித்த நம்பர்னால் அந்த 801 அப்படியே எழுதிக்கிறேன். ஸோ இதுக்கு தகுந்த மாதிரி இதை நம்ம ஆல்ட்ரு பண்ணலாம். 2 இங்கேயும் 5 இங்கேயும் 4 இங்கேயும் போட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி போடும்போது சி போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸோ 1 4 அப்படின்னு வந்துச்சுன்னா ஒரு 6ஆம் நம்பரோ 9ஆம் நம்பரோ வரலாம். சரிங்களா? அதே மாதிரி 8 0 8 2 இந்த பேர் வந்துச்சு அப்படின்னா ஒரு 8 8 அந்த மாதிரியான ஆப்ஷன்ஸ் வரலாம். சரிங்களா? 8 8 வரலாம், இல்லைன்னா 0 0 வரலாங்க. பாருங்கள், இது ரெண்டு நம்பருமே நம்ம கொடுத்துருப்போம். சரிங்களா? வந்திருக்கு. சரிங்களா? நம்ம அங்கே எடுத்தது வேறு, இங்கே எடுத்தது வேறு. 0 0 6மே கொடுத்துருக்கோம், 8 9 1மே கொடுத்துருக்கோம். ஸோ ஷார்ட்கட்டில் வந்த இந்த ரெண்டு நம்பருமே நம்ம கொடுத்துருக்குங்க. ஸோ எல்லோரும் வந்து பயன்படுத்திக்கோங்க. ஸோ அடுத்த நாள் இதில் பார்க்கலாம். ஏன்னா நம்ம வீடியோ போடுறோம், ஒரு 2-3 நாள் பொறுத்துவாங்க. அடுத்த நாள் இதுக்கு அடுத்த நாள், அதாவது 0 801க்கு அடுத்த நாள் 802ன்னு நினைக்கிறேங்க. சரிங்களா? சரியாக தெரில, பார்க்கலாம். நம்ம 802நாலும் சேம் இதே தாங்க வரும். சரிங்களா? ஏன்னா அதே 8 0 தானே பேர் வருது. அப்போ 0 0வோ 8 8ஓ அல்லது 2 2ஓ கூட வரலாங்க. சரிங்களா? இந்த மாதிரி 2 2ஓ வரலாம். சரிங்களா? 2 2 இது கூட ஒரு 6 இந்த மாதிரி வரலாங்க. அவ்வளோதான். அந்த ஒரு இதுக்கு நான் இங்கேயே கொடுத்துறேங்க. நான் திரும்ப சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல ஒரு வின்னிங், நல்ல ஒரு guessing கொடுத்துட்ருக்குறோம். சப்போர்ட் பண்ணுங்கள். எம்சி guessing வந்த அப்புறம் மேட்ச் பண்ணி நல்லா எடுத்து ப்ளே பண்ணுங்கள். எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.